ஆ என்னடா காரணம்?
என்ன காரணம் கேக்குறியா? ஓ, இதுல இருக்குதப்பா.
என்னடா இருக்குது?
எத்தனை கை இருக்குது உனக்கு?
எனக்கு ரெண்டு கை இருக்குது, உனக்கு இருக்கிறது ரெண்டு கை தான்.
எனக்கு இருப்பதே ரெண்டு கை. ரெண்டு கை இருந்தாலும் இந்த கை வந்து புனிஞ்ச கை நான் சொல்றேன்.
ஆமா. என்ன கைய?
புனிஞ்ச கை, சுத்தமான கை,
ஏய், எதை வச்சுடா நீ சொல்ற இந்த கை புண்ணி செஞ்ச கைன்னு?
சுத்தமான கை நான் சொல்றேன்னு நம்பாட்டேன்றியா?
நம்ப முடியாது.
ஏன் காரணம் கேளு.
என்ன காரணம்?
இதுதான் ஏகப்பட்ட ஐயோ கை, தப்பு செய்யற கை,
இந்த கை சோத்து கையை ஐயோக்கி தானே செய்யற கைன்னு சொல்ற, இந்த கையை புண்ணியம் செஞ்ச கைன்னு சொல்ற.
தப்பு செய்யற கை. ஆமா.
இதுக்கு விளக்கு எனக்கு சொன்னா மட்டும்தான். ஏய், ஒரே சின்ன குறைபாடு எல்லாம் சொன்ன விளக்கம்.
யானை கேட்டு இந்த கையும் நீ நம்புறதில்ல, நீ நம்புறதே இல்ல.
யா பாரு, சத்தியமா கை நான் நம்புறதில்ல.
ஆ நம்புறதுல.
நீ எந்த கையில அடிச்ச நீ?
டேய், நான் அடிச்சு சோத்து கையில் தான் அடிச்சேன்.
அது நம்பினா எந்த கை வேலை செய்யுது?
அண்ணாமலா அவங்க வீட்டுக்காரி தொடப்பு கட்டி அடிக்கும் போது கூட இந்த கையை பொறால வச்சுக்கிறான்.
சோத்து கையை. ஆ ஒத்த கையில்.
பின்ன
ஆமா, மாரியம்மன் பாத்திரம் நான் அதை அடி வாங்கினது. ஆ சரி.
அது மாதிரி இந்த கையை வந்து புனிஞ்ச கைன்னு சொல்றேனே.
ஆ ஆ அண்ணே முனியா பண்ணு, எனக்கு என்னோட விளக்கத்தை நீங்க சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இங்க பாரு, காலையில இருந்து எங்க போறீங்க?
ஆ காலையில எழுந்த உடனே அப்படி வெளிக்காட்டுக்கு போறேங்க, பாத்ரூமுக்கு.
பாத்ரூம் பாத்ரூம் போறேன்.
ஆ
அவங்க தம்பி வந்து இவனை அடிக்கும் போது கூட இந்த கையை மடிச்சுக்க.
ஆ ஆமா ஆமா.
விளம்பரம், சின்ன விளம்பரம்.
ஏய்,
ஒரு மணி உழவு ஓடி போயிடணும்.
விளம்பரம், சின்ன விளம்பரம்.
காலையில எந்திரிச்ச உடனே.
விளம்பரம் எதையா சொல்றது தெரியா?
ஏய், காலையில எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போறது வழக்கம், முதல் வேலை.
இங்க பாரு, பாத்ரூம் போற, போய் வந்து எந்த கையில சூத்து கலவுற?
இதுதான்டா முக்கியமான. ஓ ரைட்டு, புரிஞ்சு புரிஞ்சு புரிஞ்சு.
நீ எந்த கை? இந்த கையில சுத்தம் செய்யுது.
சுத்தம் செய்யற கையு முதல் முதலா இந்த கை வெளியே தனியா தான் தண்ணி கொடுக்க கொடுக்குற கை இந்த கை, கழுவுற கை இந்த கை.
இந்த கை எங்க இருக்குது? இதுக்கு மட்டும்தான். ஆனா சுத்தம் செய்யற கை இந்த கை.
ஆஹா ஆ
இப்ப கல்யாணம் பண்ற, எத்தனை லட்ச ரூபாய் கொடுத்து பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ற?
வசதிக்கு தகுந்த மாதிரி கல்யாணம் பண்றங்க, கல்யாணம் பண்றங்க.
கல்யாணம் பண்ற, கல்யாணம் பண்ணாலும் பொண்ணு எந்த கையில எந்த விரல பிடிக்கிற?
ஆ பொண்ணு பிடிக்கிறதா?
இருக்குதா இல்லையா?
ஏ கல்யாணம் ஆயிடுச்சுடா.
அவன் வாங்கிக்கு தானே, உனக்கு ரெண்டு புளிக்கு தானே.
ஆயிடுச்சு. ஆமா ஆமா.
அது எப்படி அந்த கையில் பிடிச்ச எங்க அக்கால?
ஓ இப்படி. ஆமா ஆமா, இப்படி போய்ங்கிறீங்களா?
நாடு வாராய
ஆமாங்க, அந்த கையில் ஞாபகம் வந்துருச்சுன்னா இந்த கையில் தான் மாட்டினேன்.
புடிச்சிட்டு பின்னாடி தாலி மாட்டாலும் மாட்டான்.
ஆமா.
அது மாதிரி இந்த கையில பிடிச்சிட்டு வரியா?
ஆ இரண்டாவதாக நன்மையை செஞ்சிருக்குது.
ஏய் ஆறாமா கம்முன்னு போடுற பெட்ஷீட்டை வா. அது மாதிரி இன்னொரு வேலை செய்தப்பா.
அந்த மாதிரி இன்னொரு வேலை. என்ன வேலை?
இப்ப தங்கம் என்ன விலை விற்கிது? பவுனு
ஏ தங்கம்லாம் குறைஞ்சி போச்சுடாப்ப, குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சி எங்க குறைஞ்சு போச்சியா? ஏன்னா இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா?
வர்றா அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்து இப்ப ஐம்பத்தோராயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சுடா.
அந்த ஐம்பத்தோராயிரத்துக்கு எப்படி ஏறுது? டே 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 தள்ளி உக்காரு, தள்ளி போடாத. அது மாதிரி எவ்வளவு விலை ஏறுதுன்னு நம்மளுக்கு தான் தெரியாது.
ஆ நமக்கு தான் தெரியாது.
ஆனா ஒரு அரை பவுன் எடுக்கிற, எடுத்து வந்து ஆசை எந்த விரல எந்த கையில போற காட்டுங்கப்பா.
எடுக்கிற என்னதான் விலை குறைஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது இருக்குது.
இருக்குது. ஆ
அப்ப அதை வாங்கிட்டு வந்து எந்த கையில போடுறேன்னு கேக்குறேன்.
கேக்குற
வாங்கினாங்கன்னா இந்த கையில தான் போடுறேங்க.
இப்ப இதுல தானே போட்டுருக்கிற, திருப்பி காட்டு.
ஆமா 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 போட்டுக்கிறேன்.
இந்த விரல போட்டுருக்கிறியா? எந்த கை போட்டுருக்கிற?
இப்போ பீத்தாங்கையில.
ஒத்த கையில போட்டிருக்க.
ஆ ஆ சொன்னாட்டா எந்த கம்பெனியா இருந்தாலும் சரி.
ஆனா இன்னொரு வேலை செய்யறப்பா சொன்னாட்டா டைட்டான். ஏய் கம்முனு இருக்குடா டேய்.
அவங்களும் ஒண்ணு கொஞ்ச நேரம் பேசுவாங்க, நீ பேசு. ஆ
சொன்னாட்டா டைட்டானிக் வாட்சி எடுக்கிற டைட்டான் எந்த கையில் கட்டினுக்கிற?
ஆ டைட்டானிக் டைட்டான். ஆ இந்த கையில் தான்.
கட்டினுக்கிறியா?
ஆ இதோட நாலு வேலை நன்மையான வேலை செஞ்சுருக்குது.
எத்தனை வேலை செஞ்சுனுக்குது? நாலு வேலை செஞ்சுனுக்குது.
ஆமா.
ஆனா இன்னொரு வேலை அப்பா, இந்த கை என்ன கை சொன்ன நீ?
என்ன வேலை? இந்த கை தான் நான் நல்ல கைன்னு சொன்னேன்.
நீனு நீ வந்து நல்ல கை சொல்லிட்ட.
ஆமா ஆமா.
இந்த கை பண்ற வேலை தெரியுமா?
என்னென்னடா வேலை செய்யுது?
வராங்க உக்கால வருகிற.
ஆ யாரு யாருடா?
இல்ல இல்ல அவங்களே சொல்றேன். ஏ இல்ல ஐயோ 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 அடா
உக்கால ஓலிங்க எல்லாரையும் கூப்பிடுறிய.
ஏ உக்கால போய் உன்னே கேட்ட மாமா
இதுல உங்க அண்ணங்கிறான், உங்க சினாபுங்கிறான்,
எல்லாம் சேர்ந்துக்கிறதா
அவன் தம்பிக்கிறா.
அவன் தம்பிக்கிறான்.
தமிழ்னா மயிலை செடுக்காடா.
ஆ ஒக்கால ஓலின்ற அவனியும் என்ன சொல்லலாம்டா?
உன்னையும் சரி உன்னே தான் சொல்ல மாமா. ஆ
என்ன சொல்லலாம்? உங்க தம்பி சொல்லலாமா?
ஏன்டா தயலி மகனே, டேய்
ஆ
ஆ ஆ ஆமாடா ஆமா.
பக்கத்து ஊரு நிறைய உனக்கு கூட்டாளி இருந்திருப்பாங்க. ஏன் ஏன் கூட்டாளி அடிக்கடி யாரா கேட்டாங்களா?
யாரு
அடிச்சு சாகடிச்சு போட்டா பார்க்கலாம்.
எல்லாம் என் பக்கம்.
ஆமா, உன் பக்கம்.
ஆமா.
போடா உரு கூட்டாளிங்க தான்.
ஆ
ஆமா,
கூட்டாளிங்க தான் நீங்க தாங்க மாட்டீங்க.
டேய்
யாரு?
அல்ல கபடிக்கிற.
இவங்கெல்லாம் யார் பக்கம்? நீ யார் யார் கை தூக்குறாங்க பார்க்கலாமாடா?
ஏன்னா கூட்டாளிங்க தான் நம்ம தாங்க மாட்டோம் சொல்றான்.
ஆ ஆ ஆ பார்க்கலாம்.
நீனு வச்சு கொல்லு, நானும் வச்சு பொழக்குறேன். கூட்டாளிங்க என்ன கேட்கறாங்க பார்க்கலாம்.
நீ கூட்டாளி கை தூக்க சொல்றா.
கூட்டாளி பூரா கை தூக்க சொல்றேன்.
இப்ப கூட்டாளி கை தூக்கணுமா?
ஆமா.
கூட்டாளிங்களே
நாலே பேர் தானே தூக்குறாங்க.
தூக்கிட்டாங்க, தூக்கி தூக்கிடா.
டேய் டேய் பப்புனு கரெக்டா எண்ணி பாருடா.
ஆஹா
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேர் தானே பொண்ணு தூக்கிறாங்க.
ஏ ஒன்பது பேர் இல்ல ஒன்பது பேரு.
ஒன்பது பேர் தூக்கிறாங்க. ஆ
ஏடா ஒரு நாள் பத்து பத்து ரூபா கொடுத்துருக்குறோம்.
லஞ்சம் கொடுத்து அப்படியே அவங்க கூட்டாளிங்க.
ஆ ஏய் யார் கட்சிடா? என் கட்சி பப்புனு கட்சியாடா? பப்புனு கட்சி தானா?
ஏய் நீ தூக்குடா. ஆண்டாப்பா ஓட்டோ ஆயிடாப்பா, அவன் தூக்க மாட்டான்.
பாரு பாரு பாரு
ஏய்
எங்கெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
பாருடா நீ ஆமா நம்பலுங்க.
நம்மளெல்லாம் கை தூக்கி பார்க்கலாம்.
யாருனாலும் பப்புன்னு அடிக்கலாம்.
ஆ கை தூக்கு.
பாரு,
இங்க போடுறா, இங்க போடுறா, இங்க போடுறா.
யாரா ஆமா ஆமா, காலையில் பால் வாங்கி கொடுக்க மாட்டான்.
அதுக்கு முன்னால பாரு.
பால் வாங்கி கொடுக்க மாட்டியா?
உங்க புள்ள பால் கொடுக்க மாட்டேன், கவனம் வச்சுக்கோ.
ஏப்பா டேய் அண்ணாமலை, அவரால் எனக்கு கொஞ்சம் வேலை ஆகணும்.
டேய் ஆ
ஏன்னா இன்னைக்கு கூட திருமலாடி வந்து தான் வந்தாரு.
வேலை ஆகணும்.
ஏய் ஏய் சாமி, நான் ஏன் அயால சும்மானா சொல்லிட்டு இருக்கீங்க
நான்
என்னன்றா நேத்து நேத்து என்னன்றா எல்லா தாயாளிங்க கணக்கு போட்டாலும் துணி போட்டாங்க எங்க ஆளுகளை திருமலோடிக்கு எல்லாம் உங்களையால தான் ஆவறதுன்னு பேசுறான்.
ஏய் ஆ ஓஹோ ஆ ஓ, அவனால கொடுக்கறதுனால ஆ அதேதான்.
யாரு வாட்டர் கடைக்கு
அது போனது பாப்பா நல்லா இருக்குது கம்முனு.
ஏய் முனியப்பா, அது போனா போட்டோம். அப்படி இந்த கையு ஏய் வச்சுட்டு வா, நீ வா, அதெல்லாம் தாண்டிடும்.
இந்த கை இங்க பாரு, புண்ணியம் செஞ்ச கைன்னு சொல்றேன்னு என்ன காரணம் கேக்குறியா?
இந்த கையு புண்ணி கையை கைன்னு சொல்றே, எத்தனை புண்ணியப்பா செஞ்சிருக்குது.
இதுதான் ஏகப்பட்ட ஐயோ தெளிவு செஞ்ச கை
ஓ, நான் புண்ணிய கைன்னு சொல்றேன், நீ அயோக்கியத்தல கைன்னு சொல்றேன்.
சொல்றேன்.
ஆ என்ன அயோக்கியத்தனம் பண்ணிருக்குது எனக்கிட்ட?
ஏன் காரணம் கேளு. உனக்குன்னு பத்தாயிரம் காசு வாங்கிட்டான். ஆ வந்து கேக்குறேன், அண்ணா அண்ணாமலண்ணா காசு ஒரு பத்தாயிரம் கொடு.
எப்ப வாங்கின? ஓ, அது பாவனையா கேக்குற. ஆ முனியப்பண்ணா என்னைக்குமே கேட்காதாலும் கேட்டேன், தானா எடுத்துட்டு போனா கொடுத்துட்டேன்.
ஆ ஆமா கொடுத்துட்டியா? வாங்கிட்டு போய் எத்தனை மாசம் ஆகுது?
ஒரு மாசம் ஆகுது, மூணு மாசம் ஆகுது, வருஷமே ஆகி போச்சு.
ஆ மூணு மாசம் ஆகுது. வருஷமே ஆகி போச்சு. நீ கூப்பிட்டு கேக்குற, ஏன்னா மீனா மீனா காசு வாங்கினே பத்தாயிரம் மூணு மாசம் கொடுக்குறேன்னு.
கூப்பிட்டு கேட்குறேன். ஆனா நீ கேட்டு என்னன்னு கேட்டு வாங்கின? மூணு மாசத்துல கொடுக்குறேன்னு வாங்கினேன்.
ஆனா பார்த்து ஒரு வருஷம் ஆகி போச்சு.
ஒரு வருஷம் ஆகி போச்சு.
திரும்ப வர.
திருப்பியுமே டைம் கேட்குறேன்.
ஆ ஆ
அண்ணா முனியப்பண்ணே, நான் ஒரு வருஷம் மூணு ஒரு மூணு மாசத்துல கொடுக்குறேன்னு வாங்கினேன்.
ஆமாண்ணா.
ஒரு வருஷம் ஆகி போச்சு, என் காசை கொடுண்ணா.
ஆ அண்ணா என்ன ஒன்று ஒரு மாசம் ஒரு மாசம் திரும்ப வர.
ஆ இன்னும் ஒரு மாசம். சரி, ஒரு மாசம் கழிச்சு என்ன வந்து கேட்குறேன், திருப்பி வந்து கேட்குறேன்.
அண்ணா கூடு கேளு.
முனியப்பண்ணா ஒரு வருஷம் கேட்ட, மூணு மாசம் கேட்ட, லாஸ்ட்ல ஒரு வருஷம் கேட்ட, அதை தாண்டி ஒரு மாசம் ஆகி போச்சு, கொடுண்ணா என் காசு.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ எப்படா வாங்க உனக்கு காசு?
ஓஹோ,
எப்படா வாங்க காசு?
நான் கூட நான் கூட என்ன நினைச்சிட்டியாப்பா, என்ன மரத்துல தள்ளி போட நாட்டுங்குது.
அவன்
காசு வாங்கினா
அடி போட்டு
போ.
ஆ அண்ணாமலை அடிக்க அண்ணாமலை அண்ணன் அடிக்கிறதே தவறு.
ஏய்
ஆ இங்க பாரு,
உனக்கு கபாலத்துக்கு கொண்டு விட்டு பாரு.
ஏய்,
எப்படா போட்டு
உன்னை அடிச்சதுக்கே வலிக்கலையே, உன் காத்து படுக்கன்னு சொல்லு. ஏய், காசு கொடுத்துட்டு உனக்கிட்ட அடி வாங்கணும்.
காசு கேட்டது கொடுத்தது இந்த கையே, வாங்குறது இந்த கையே, அடி கொடுக்கறது இந்த கையே.
ஆ இந்த கையு
இந்த கை புரிஞ்ச. ஆனா சண்டை பிடிக்கும் போது எந்த கை முன்ன போகுது?
ஆ ஒரே குத்து.
இப்படி ஆச்சு.
ஆமா.
அடிக்கிறது பிடிக்கிறதா
ஆ
புதூர்ல அரை பாட்டிலுக்கு சாராயத்தை வச்சுட்டு மட்டக்கார குடிச்சு அந்த கையில அடிச்சான்.
இந்த கையில் தான், இந்த கையில் தான்.
சாராயத்தை கூட அந்த கையில அடி.
ஏய், ஒரே அடி.
ஒரே அடி பாட்டே உடச்சிருக்கிற நானு.
அந்த மாதிரி அடிச்சுதான் எனக்கு கை உடஞ்சிது.
ஆ அது மாதிரி இந்த கையை வந்து புனிஞ்ச நீ சொல்ற, இதுதான் புனிஞ்ச கை.
ஆ அந்த மாதிரி. ஆ ஆமா. ஓ, இந்த கை தான் புண்ணியம் செஞ்ச கைன்னு சொல்ற.
அப்படி இருந்தாலும் அண்ணே அண்ணே வந்திருக்கிறேன்.
அப்படி இருந்தாலும் முடியாப்பா வந்திருக்கிறே.
நான் யாரு, எந்த ஊரு, பேரு, எந்த ஜில்லா?
நீ யாரு, எந்த ஊரு, ஏ பேரு? ஏ முனியப்பா, உனக்கு ஃபுல்லா அட்ரஸ் சொல்லுனியா, காலையிலே உனக்கு ஒரு புல் பீர் வாங்கி தரேன்.
ஆமா ஆமா. ஆ எப்பா அது மட்டும் வேணாம் சுவாமி, நீ பால் கூட வாங்கி கொடுத்தா குடிச்சிடுறோம்.
ஆ யா சரி, உன் புள்ள விலாசத்தை சொல்லு. ஆ ஆ நீ யாரு, எந்த ஊரு?
அண்ணே நான் பேரு யாரு, எந்த ஊர் சொல்லிட்டா? வணக்கம் மன்னிக்கவே.
அண்ணே வணக்கம். அண்ணே வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சபையை அலங்காரம் செய்து வரக்கூடிய அகட வெகட ராயல் பப்பன், ராயல் பப்பன், கட்டியக்காரன், கோமாளி, பல பெயர் உண்டு உண்டு.
அலங்காரம் செய்து வரக்கூடிய அகட விகட ராயல் பப்பன், கட்டியக்காரன், கோமாளி, ஊருக்கு ஒரு பட்ட பேர் உண்டு. ஆ ஆ ஆ
எதற்காக நாடகம், எதை முன்னிட்டு நம்ம கம்பெனியை சேர்ந்த குழு ஆசிரியர் பி ராமன் அவர் பேசுவார்.
ஆ
வணக்கம்ப்பா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணங்கத்தக்கவர்கள் தாயும் தந்தையும்.
ஆமா
வந்தால் போகாதது புகழும் பழியும், போனால் வராதது மானமும் உயிரும், நம்முடன் வருவது பாவமும் புண்ணியமும், தவிர்க்க முடியாதது தாகமும் பசியும், அடக்க முடியாதது ஆசையும் துக்கமும், உயர்வுக்கு வழி உண்மையும் உழைப்பும், செய்ய வேண்டியது உதவிகள், செய்யக்கூடாதது தவறுகள், விளக்க வேண்டியது விவாதங்கள், நழுவி விடக்கூடாது நம்மளுக்கு கிடைத்த வாய்ப்பு.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
அதுக்கு ஒப்பற்றாயே
போய் சென்டர் எடுத்து வைங்க.
ஆ ஆ ஆ
பாரதிய பொருந்திய பொன்னாடு. ஏ பாப்பார்பட்டியை சேர்ந்த ஏ பாப்பார்பட்டியை சேர்ந்த
ஆமா.
குட்டிவிட்டார் குடும்பம், பச்சாண்டி குடும்பம், இரு குடும்ப பங்காளிகளும்
தூக்கு தூக்கு இது மேல மேல தூக்கு.
ஆ ஆ ஆமா.
ஊருக்கு ஒன்று மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் சேர்ந்து மாரியம்மன்
ஆ ஆமா.
இல்லை இல்லை, அது இடையில நான்.
அதை முன்னிட்டு
நாற்பத்தி எட்டு நாள் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மண்டல பூஜையை முன்னிட்டு இந்த நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
மண்டல பூஜை பண்ணிட்டு ஆ ஆமா.
ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் சேர்ந்து.
ஆ.
கருமாரியம்மன் பிறப்பு நாடகம்.
ஆமா.
கருமாரியம்மன் பிறப்பு நாடகத்தை கடைசி வரைக்கும் பார்க்கணும்.
ஆ.
ஏன்னா இது பெண்கள் விரும்பி பார்க்கக்கூடிய நாடகம்.
ஆமா.
இந்த நாட்டு அரசன் எப்படி போகிறான், எப்படி அழிஞ்சு போகிறான் என்னன்றதுன்று வாலிபர் பச வாலிபர்களும் பெண்களும் இதை விரும்பி பார்க்கக்கூடிய நாடகம்.
ஆ. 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 ஆமா.
இந்த நாடகத்துல உள்ள ரகசியம் என்ன குடும்பத்துல வந்து சேரும், எப்படிலாம் நம்ம குடும்பத்துல வாழணும், எதை முன்னிட்டுலாம் ஆணா பெண்ணு பெண்ணா பெண்ணு இதை விரும்பி பார்க்கணும்.
ஆ. ஆ. ஆமா.
அப்பேர் கொண்ட நாடகத்தை நடத்த போகிறோம்.
ஆ.
ஆமா.
கருமாரியம்மன் பிறப்பு, கபாலசூரன் வதை நாடகத்தை நடத்த போகிறோம்.
பிறப்பு நாடகம் வதை ஆமா.
ஏதாவது பிழை இருந்தால் தன் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறந்து தவறு செய்தால் பக்கத்து வீட்டுக்கு தெரியாமல் மன்னித்துக் கொள்கிறார்களோ, அதே போல வெடியாந்திர வருதிக்கு நாங்க இருபது பேர்களும் உங்க பிள்ளைகள் ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிக்க வேண்டும்.
கண்டிப்பா. ஆமா. ஏய். கண்டிப்பா. ஆமா. ஆமா.
அப்படி ஏதாவது கதை தவறு என்று சொன்னால் சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் உள்ளா வந்து கேட்கலாம்.
ஆ. ஆமா. கண்டிப்பா.
நடு சபையில் கேட்க கூடாது.
ஆமா.
உள்ளா வந்து இந்த இடத்துல தான் கதை விட்டு வருது, இந்த இடத்துல சரியில்லைன்றது யாரா இருந்தாலும் உள்ளா வந்து அனுமதியோட கேட்கலாம் இல்லையா?
ஆ. ஆமா. கண்டிப்பா. ஆமா.
அப்படி இந்த நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஆமா.
முதல் முதல் வரப்போகிறார் யாரு?
யார்?
கனகாபுரி ஆட்சி செய்து வரக்கூடிய கனக மகாராஜன் வரப்போகிறார்.
ஆமா. ஆ.
அவரால மற்ற விஷயத்தை அறிந்து கொள்ளலாம்.
ஆ.
சபா வணக்கம். சுபோதயம்.
ஆ.
வேப்பலரியை சேர்ந்த சின்ன பாப்பா அம்மையார் பணம் அளித்திருக்கிறார்.
ஆமா. ஆ.
கொத்தி தெய்வம் குலதெய்வம் இஷ்டதெய்வம் விளங்க வரக்கூடிய அங்காள பரமேஸ்வரி மேல் கொடுக்க அங்காள பரமேஸ்வரியம் அவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து அவர் செய்யக்கூடிய தொழிலும் முன்னேலாக வளர முடியாத ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஆமா. ஆ.
பாய்
சுபோதயம்.
ஆ.
அவன் போய் அவங்க அம்மா கிட்ட குடுறா. போய் என்ன சொல்றா போடா.
ஆட்டு வியாபாரி பெரிய குட்டி ஐயாறு பணம் அளித்திருக்கிறார்.
ஆ. ஆமா. ஆமா.
தாய் தந்தையார் பெரிய கண்ணு மங்கை இருவர்களும் தாய் தந்தையை மறந்தவன் உலகத்தில் சரித்திரத்தில் வாழ்ந்ததே கிடையாது.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
தாய் தந்தையார் மறந்தவன் சரித்திரத்திலே வாழ்ந்ததே கிடையாது.
ஆ. ஆமா.
அதாவது தாய் தந்தையாருக்கு நம்ம பெத்த பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துட்டா கூட ஒரு கோயிலுக்கு போனாலும் தாய் தந்தை முகத்தை பார்த்து வணங்கிட்டு போகணும்.
ஆமா. கண்டிப்பா.
இல்ல ஒரு நல்லதுக்கு போனாலும் தாய் தந்தையாரை முன்ன வணங்கிட்டு போகணும்.
ஆமா.
நாமளா பார்த்து கோவில் கட்டி நாமளா பார்த்து அது சிலை வைத்து கடவுளை என்று கையெடுத்து கும்பிடுற அது கடவுள் கிடையாது.
ஆ.
ஒரு பயத்துக்காக தான் அந்த கடவுள். பத்து மாசம் இந்த கருவறையிலேயே சுமந்து இரவு பகலு பாரமல் மேடு பள்ளமெல்லாம் சுமந்து பெற்றெடுத்து ஈ கடிக்குமோ எறும்பு கடிக்குமோ என்று சொல்லி பகுத்தை கட்டி பாயை கட்டி அந்த குழந்தைய வளர்த்து ஒரு தோட்டத்துல போய் வேலை செய்யும் போது கூட யானையில குழந்தைய போட்டு விட்டு போய் தோட்டத்துல வேலை செய்யும் போது அந்த குழந்தை நல்லா தூங்கும்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
யானையில குழந்தை பாலுக்கு அழிலேன்னு சொல்லி வந்து யானை திறந்து பார்க்கறாங்க பாரு.
அவர் தான்டா தலைவரே.
கண்டிப்பா.
அதான் முதல் கடவுள்.
ஆ
அந்த கடவுளை கூட உலகத்தை ஒருவருமே கிடையாது.
ஆமா. ஆ
தாய் தந்தையாரு என்னைக்குமே செத்தவங்களை மறக்க கூடாது.
அங்க பார், நாடக ஆசிரியர்
ஆமா.
செத்தவங்களை மறக்க வேண்டும். ஒரு குடும்பத்துல யாராவது செத்து விட்டால் தாயா கிட்ட தந்தை கிட்ட குடும்பத்துல அவங்க செத்தாங்க பாரு, அந்த திதியிலிருந்து பன்னெண்டு மாசம் நம்ம பரிசல் போடணும்.
ஆமா. ஆமா. ஏய் கண்டிப்பா.
பன்னெண்டு மாசம் பரிசல் போடணும்.
படைச்சல் போடணும். ஆமா.
அந்த ஒவ்வொரு மாசமும் அந்த உயிராகப்பட்டது தலைமால கையை வச்சுக்கிட்டு போதும்.
ஆமா.
பன்னெண்டாவது மாசம் அவங்களை நினைச்சது உண்டானால் நல்லா இருக்கிற குடும்பம் என்று ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போறோம்.
ஏய் ஆமா.
அவங்கள கவனிக்காத மூணு மாசத்துக்கு துணியை வைக்கிறது,
ஏ பீ
ஏய்
மூணு மாசத்துல சரி செத்த நினைக்காத பன்னெண்டு மாசத்துல பசல் போட்டு நிறுத்திட்டுங்க.
ஊத்துறா தானே, பீ ஊத்துறவங்க தானே, அவங்களுக்கு பின்னாடி பாரு.
ஆமா.
கடைசி மாசத்துல மண்ணை வாரி தூக்கி சாபம் கொடுத்துட்டு போறான்.
ஏய் சாபம்.
அதான் பெரியவங்க சாப கேடு குடும்பத்துக்கு எங்களை செய்வன பண்ணிட்டாங்க, எங்க குடும்பத்து மேல கண்ணு வச்சுட்டாங்கிறதெல்லாம் தவறு.
ஏய் ஆமா.
பெரியவங்க சாப கேட்டுக்கு ஆளாகக்கூடாது.
ஆமா.
செத்து போயிட்டாலும் காலையில மாலையில அவங்கள கையெடுத்து கும்பிடணும்.
ஏய்
அவங்கள கும்பிட்டுட்டு தான் மத மற்ற கடவுள்களை கும்பிடணும்.
ஆகட்டும்.
அதே போல பெரிய குட்டி ஐயா பணம் அளித்திருக்கிறார்.
ஆமா. ஆய் ஆமா.
தாய் தந்தையார்கள்
ஆய்
ஒரு
பெரிய கண்ணு மங்க இருவர்களும் இந்த பையூரிலே வளர்ந்து இந்த பொய்யூரிலே பிறந்து மெய்யூர் போய் சேர்ந்திருக்கிறார்.
ஆமா. ஆய் ஏய் ஆமா. ஆய்
ஒரு இரவு நம்ம தூக்கம் இல்லாமல் இந்த விழாவில் போற்ற வேண்டும் அப்படி என்று சொல்லி பணத்தை அளித்திருக்கிறார்.
ஏய் ஆமா.
செப்பில் சிவம்பதி நான்கு மதி கேதுவாக அணிந்திருக்கக்கூடிய முட்டி மசை அணிய வேண்டும் அப்படி என்று பணத்தை குட்டி ஐயார்
ஏய் ஆமா. ஆய்
கதை
கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து
சோழ டேய்,
ஏய்
அவர் செய்யக்கூடிய தொழிலும் மென்மேலாக வளர முடியாத ஆண்டவனை வேண்டுகிறோம்.
நான் எங்கடா ஆடுறேங்க? காத்து காடுதுடா லூசு. ஆட்டுறங்களாம். காத்து காடுதுடா, கண்ணுக்கு தெரியலையா?
ஏய் ஏய் ஆமா.
சுகோதயம் ஏ பாப்பாரப்பட்டியை சேர்ந்த நஞ்சப்பன் ஐயா மனைவி பழனி அம்மாள் மகன் குரு ராஜா இருவர்களுமே இருவர்களுமே இந்த பொய் உலகத்தை விட்டு மெய் உலகம் போய் சேர்ந்திருக்கிறார்.
ஏய் ஆ ஏய் ஆமா.
ஒரு இரவு நம்ம தூக்கமில்லாமல் அவர்களை போற்ற வேண்டுமே.
ஏய்
அப்படி செத்தவங்களை நம்ம ஒரு விழாவிலேயே எங்கேயாவது நினைச்சிருந்து உண்டானால் கடவுளுக்கிட்டே போராடுறாங்களே, சொந்த பந்தமெல்லாம் வருது, சொர்க்கத்தில் இடம் வேண்டும் அப்படி என்று சொல்லி கடவுளுக்கிட்டே போராடி இடம் முடிச்சு வைக்கிறாங்களா.
கண்டிப்பா. ஆமா. ஏய் ஆமா. ஆமா.
அங்க பாரு, அங்க பாரு, அவரு தான்டா.
அதுக்குத்தான் பெரியவங்களை செத்தவங்களை நினைக்கணும்.
கண்டிப்பா. ஆமா.
செத்து போயிட்டா அன்னைக்கே மறந்துடக்கூடாது.
கண்டிப்பா.
கடவுளை கூட மேலாக அவங்களை நினைக்கணும்.
ஆமா.
இருவர்களும் இறந்து விட்டார்கள் என்று
ஏய்
சாமி
சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஏய்
ஏ நீட்டு வந்துக்காடா, போயிட்டாங்க.
மறுபடியும் யாரு வயிற்றிலேயாவது குழந்தையாக பிறந்து நம்ம வீட்டுல விளையாட வேண்டும்
யாருன்னு உட்கார
ஆமா.
அப்படி என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார்.
படுத்துக்கோ.
ஏய்
அவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் குடியாக இருந்து அவர் செய்யக்கூடிய தொழிலும் மென்மேலாக வளர முடியாத ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏய் சுகே ஜெயம்.
அப்படி முதல் முதலாக கனகாபுரி ஆட்சி செய்து வரக்கூடிய கனக மகாராஜன் வரப்போகிறார்.
ஆமா. ஏய் ஆமா.
அவரால் மற்ற விஷயத்தை அறிந்து கொள்ளலாம்.
சபா
சபா வணக்கம்.
அது ஒன் சைடா இருக்குது.
கெட்டிக்கிறா டேய்.
எம்மா அன்னைய மாதாவே தாயே உன்னை நம்பினேனே. ஏய் அன்னைய மாதாவே தாயே உன்னைய நம்பினேனே. உன்னைய நம்பினேனே தாயே உலகை சரியே. எம்மா உன்னைய நம்பினேனே தாயே உலகை சரியே. எம்மா நீதிமதியாலே தாயே ஸ்ரீராமன் கையாலே. நீதிமதியாலே ஸ்ரீராமன் கையாலே. நீதிமதியை விட்டு தாயே திருமலை காருமம்மா. நீதிமதியை விட்டு தாயே திருமலை காருமம்மா. எம்மா பஞ்சவர் உன்னாலே தாயே பாரத பொன்னாலே. அம்மா பஞ்சவர் உன்னாலே தாயே பாரத பொன்னாலே. பலனை காருமம்மா. பஞ்சவரை கத்தலை போ தாயே பலனை காருமம்மா. அம்மா ஐவரும் உன்னாலே தாயே அசன பொன்னாலே. அம்மா ஐவரும் உன்னாலே தாயே ஆசன பொன்னாலே. ஐவரை கத்தலை போல் இந்த அடியலை காருமம்மா. இந்த கைவரை கத்தலை போல் தாயே அடியலை காருமம்மா. அம்மா அன்னைய மாதாவே தாயே உன்னைய நம்பினே. அடியே அடியே ஏய் அடுக்குள் அண்டமா அதிரே முரசு வேறி புலிப்புல படை கொண்டு முடிவு வேலை கிடைத்தே. ஏய் கனகாபுரி மன்னன் நீர் மன்னன் கனகாபுரி தேசத்தை நீர் மன்னன் கனகராஜன் அவர்கள் இருக்க வேண்டும்.
மூடுவாயே மட்டையா. ஏய், ராஜா ராஜர்கள் போற்றும் அதற்கடி பரானே. ஏய், ராஜா ராஜர்கள் போற்றும் அதற்கடி பரானே. ஏய், அதற்கடி பரானே. ஏய், போலும் பதாகிலே வெற்றியாக வீரர் போலும் பதாகிலே. ஏய், போலும் பதாகிலே வெற்றியாக வீரர் போலும் பதாகிலே.